ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், உங்கள் செடியும் இது போல் பூக்கணுமா காய்க்கணுமா? பூக்களும் காயும் எல்லாமே உங்களை இது மாதிரி பூக்கணுன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் கொடுக்குற உரங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இது போல் நல்லா செடிகள் பூக்க காய்க்க தழைக்க. பாருங்கள், எவ்வளோ பூக்கள் பூத்துருக்கு. ஒரே ஒரு மிளகா செடியில் இவ்வளோ இப்போது இவ்வளோ இப்போவே இவ்வளோ இருக்குது. இதுக்கு மேலே அது பாருங்கள், இந்த பூவெல்லாமும் வந்துச்சுன்னா இன்னும் எவ்வளோ வரும்னு பாருங்கள். எல்லாமே எப்படி தழைஞ்சி நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களே நிறைய குருத்துங்க, நிறைய பூக்கள் இருக்குது. இதெல்லாம் நல்லா வந்துச்சுன்னா எப்படி பார்த்தாலும் இந்த ஒரு செடியிலேயே கால் கிலோ பூ காய்க்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது நல்லா காரமாக இருக்குது இந்த மிளகா. நான் வந்ததே சமைக்கிறதுக்கு வந்த இதுலேருந்து ஒரு மிளகா தேவையா, நாலு மிளகா தேவையா பறித்து எடுத்துன்னு போய் வச்சுக்குவேன். எல்லா இடத்துலையுமே இருக்குது பாருங்கள். மிளகா செடியை ஈஸியாக வளர்க்கலாம். ஆனால் அதில் இருக்கிற நோய்களை நம்ம தான் தடுக்க தவிர்க்கணும். நான் கொடுக்குற உரங்கள் எல்லாம் பார்த்து இது போல் நீங்களும் செடியை வளர்த்து தேவைக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே வெண்டைக்காய் செடி வச்சுருக்கேன். இது வெண்டைக்காய் செடி வந்து இந்த பக்கம் தள்ளின மாதிரி இப்படி விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு இப்படி வந்து வளர்ந்து நமக்கு வெண்டைக்காய் காய் காய்ச்சிடும். இந்த த மிளகாய் அறுவடை முடிஞ்சதும் அதுக்கு அடுத்து இந்த வெண் மிளகா அறுவடை முடிஞ்சதும் இதை பிடுங்கி போட்டுடணும். நான் எப்படி எந்த முறையில் நீங்கள் செடியை வளர்க்கணுன்றதை பற்றி நான் கரெக்டாக சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. மிளகா செடி அறுவடை முடிஞ்சதுமே நீங்கள் இந்த மிளகா செடியை பிடுங்கி போட்டுடுங்க. அது ரெண்டு வருஷம் மூணு வருஷன்ற சொல்கிறாங்க, அது அந்த அளவுக்கு பலன் கொடுக்காது. நிறைய அதுக்கு உரம் போட்டு செய்ய வேண்டியிருக்கும். மிளகா செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம அடுத்தடுத்து உரம், அதாவது விதைங்களை விதைச்சி அழகாக பண்ணி நம்ம திரும்பவும் இன்னொரு செடி நட்டோம்னா தான் நல்லா தழைஞ்சி இது போல் காயும் பூவுமா இருக்கும். இல்லைன்னா அதுக்கு நிறைய இது பாருங்கள், உங்களுக்கு எக்ஸாம்பிள் இதோ சொல்கிறேன் பாருங்கள். இது அது அப்படியே விட்டு வச்சு பாருங்கள். கட் பண்ணி விட்டால் நல்லா வரும்னு சொல்கிறாங்க. இதில் ஒன்றுமே வரமாட்டேங்குது. ஒரு செடி மட்டும் மாடி மேலே நல்லா வந்துட்டுருக்கு. த தளிர் வரும்னு கட் பண்ணி விட்டேன். இதில் எதுவுமே வரல ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே தான் இருக்குது. உங்களுக்கு எக்ஸாம்பிள் இதை பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் வந்து மிளகா செடியை முடிஞ்சதுமே பிடுங்கி போட்டுடுங்க. பிடுங்கி போட்டு வேறு செடி புதுசாக உருவாக்கி விதையை விதைச்சி செடியாக்கி அந்த கன்று எடுத்துகிட்டு வந்து இதில் நட்டிங்கன்னா இது மாதிரி வரும். இது அதுதான் சொல்கிறேன். இது முடிஞ்சதுமே இதை பிடுங்கி எடுத்து போட்டுருங்க. இதுவும் முடிஞ்சதுமே வெண்டைக்காய் செடி முடிஞ்சதுமே வெண்டைக்காவும் பிடுங்கி போட்டுருங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஐடியா நல்லா சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மஞ்சள் செடி. இந்த மஞ்சள் வந்து இதோடவே சேர்ந்து வளர்ந்து வந்துடும் அதுக்குள்ளே. அதுக்கப்புறம் இந்த தொட்டி நிறைய மஞ்சள் உருவாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நீங்கள் வந்து ஒரு இது ஒன்று எடுத்திங்கனாவே ஒரு கிலோ மஞ்சளுக்கு மேலே வரும். அந்த அளவுக்கு மஞ்சள் ப காய்க்கும். நம்மளுக்கு மஞ்சாக்கு தே பஞ்சமே இல்லாமல் போயிடும். அதனால் நீங்கள் தவறாமல் நான் சொல்கிற டிப்ஸுங்களை ஏதோ வீடியோ போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு யூஸாக இருக்கும், ஃபாலோ பண்ணுங்கள். ஒரே செடி விடாமல் நல்லா காய் பாருங்கள் எப்படி காய்ச்சி தொங்குது. இது போல் செய்யுங்க. ஒவ்வொரு டிப்ஸும் நான் சொல்கிறது நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது எப்படி இருக்குது பாருங்கள் காய்ங்க. அதுவும் இல்லாமல் மேலேயும் பூக்கள் எப்படி பூக்கள் பூத்துட்ருக்கு பாருங்கள். அதனால் நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. இந்த நாள் இனிய நாள் அமையட்டும். வாழ்த்துக்கள். அது அடுத்த மிளகா செடியும் இந்த பக்கத்துலேயும் இருக்குது பாருங்கள். அதுலேயும் இந்த பாருங்கள், ஒவ்வொரு மிளகா செடியும் நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு தான் போடுறேன்னு கிடையாது. ஒவ்வொரு மிளகா செடியும் இப்படி தான் வரும். எல்லாமே நான் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அது ஈஸியாக மிளகா செடி ஈஸியாக வரல. ரொம்ப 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 கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ் மிளகா செடி வளர்க்குறது. அப்போவும் நான் கஷ்டப்பட்டு தான் இவ்வளோ செடி இவ்வளோ உரங்கள் என்னென்ன கொடுத்தா எல்லாமே ஆர்கானிக் உரங்கள் தான். இப்போது நீங்கள் ஒன்று மட்டும் சொல்கிறேன், நீங்கள் இந்த இந்த மிளகாய் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இதில் எந்த கெமிக்கலும் கிடையாது, ஹெல்த்துக்கு நல்லது. அதுவே மிளகா பவுட்ரு அது இதுன்னு போட்டு உருவாக்குறாங்க மிளகா. அதுலேருந்து எடுத்து சாப்பிட்டோம்னா நம்ம கெமிக்கல் உரம் போட்டு உடம்புக்கு நல்லது இல்லை. இதில் எந்த உரமும் போடாமல் நல்லா செடியோடு தழைஞ்சி நல்லா வந்திருக்கு. நான் போட்டது எல்லாம் உங்களுக்கு உரம் என்னென்ன போட்டேன்னு பாருங்கள். அந்த உரம் மாதிரி நீங்கள் போட்டு ஆர்கானிக் உரங்கள் போட்டு ஹெல்த்து கண்டிஷன் நல்லா வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து மிளகா மருந்து விற்கிறாங்க கடையில் வாங்கின்னு வந்து மிளகா செடிக்குன்னு போடுறது. ஆனால் நான் அதை போடவே மாட்டேன். அது காய்க்கிற வைக்கிற வரைக்கும் காய்க்கட்டும்னு சொல்லிட்டு புளிச்ச மோர், தயிர், சில விஷயங்களெல்லாம் நான் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள் செடிங்களுக்கு. அது போல் நீங்கள் போட்டு உங்கள் செடிங்களை நல்லா வளர்த்துக்கோங்க. மிளகா செடியோட டிப்ஸ் இதுதான், பார்த்து தவறாமல் பயன்படுத்திக்கோங்க friends. Okay, bye, thank you. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் பட்டன் அழுத்துனீங்கன்னா எல்லாருக்கும் போகும். என்னோடய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். யூஸ்ஃபுல்லாக வீடியோக்கள் மட்டும்தான் நான் போடுவேன். என்னோடய சேனலில் உங்களுக்கு நல்லது மட்டுமே நான் போடுவேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் இந்த வீடியோ. ஓகே, பாய். காலை வணக்கம்.